நண்பர்கள் அனைவரையும் தமிழ் பெஸ்டிவல் கலண்டர்ஸ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன் இங்கு பார்க்க இருப்பது என்னவென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருடத்திற்கான ஏகாதசி விரத நாட்கள் ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயரும் உண்டு அதையும் பார்க்கலாம் சனிக்கிழமை பத்து ஜனவரி மார்கழி இருபத்தாறு குரோதி வருட வளர்களை வைகுண்ட ஏகாதசி விரதம் புதன்கிழமை இருபத்தஞ்சி ஜனவரி தை பன்னிரெண்டு குரோதி வருட தேயுரை சத்திலா ஏகாதசி விரதம் சனிக்கிழமை எட்டு பிப்ரவரி தை இருபத்தாறு குரோதி வருட வளர்புரை ஜெயா ஏகாதசி விரதம் திங்கட்கிழமை இருபத்தி நாலு பிப்ரவரி மாசி பன்னிரெண்டு குரோதி வருட தேயுறை விஜயா ஏகாதசி விரதம் செவ்வாய்கிழமை செவ்வாய்க்கிழமை எட்டு ஏப்ரல் பங்குனி இருபத்தி அஞ்சு குரோதி வருட வளர்புரை ஏகாதசி விரதம் வியாழக்கிழமை இருபத்தி நாலு ஏப்ரல் சித்திரை பதினொன்று விஸ்வாசுவ வருட பருதினி ஏகாதசி விரதம் வியாழக்கிழமை எட்டு மே சித்திரை இருபத்தஞ்சு விஸ்வாசுவ வருட வளர்புரை மோகினி ஏகாதசி விரதம் வெள்ளிக்கிழமை இருபத்தி மூணு மே வைகாசி ஒன்பது விஸ்வாசுவ வருட தேயுரை அபர்ண ஏகாதசி விரதம் வெள்ளிக்கிழமை ஆறு ஜூன் வைகாசி இருபத்தி மூன்று விசுவாசுவ வருட நிர்ஜலா ஏகாதசி விரதம் மறுநாள் சனிக்கிழமை ஏழு ஜூன் வைகாசி இருபத்தி நாலு பிசுவாசுவ வருட வளர்புரை வைஷ்ணவ ஏகாதசி விரதம் சனிக்கிழமை இருபத்தொன்று ஜூன் ஆனி ஏழு பிசுவாசுவ வருட தேய்புரை யோகினி ஏகாதசி விரதம் ஞாயிற்றுக்கிழமை ஆறு ஜூலை ஆணி இருபத்தி ரெண்டு பிசுவாசுவ வருட வளர்புரை சயனி ஏகாதசி விரதம் திங்கட்கிழமை இருபத்தி ஜூலை ஆடி அஞ்சு ஏகாதசி விரதம் ஆகஸ்ட் ஆடி இருபது ஏகாதசி விரதம் செவ்வாய்கிழமை பத்தொன்பது ஆகஸ்ட் ஆவணி மூன்று விசுவாசுவ வருட தேய்வுரை அஜ ஏகாதசி விரதம் புதன்கிழமை மூன்று செப்டம்பர் ஆவணி பதினெட்டு விசுவாசுவ வருட வளர்ப்புரை வர்சவ ஏகாதசி விரதம் புதன்கிழமை பதினேழு செப்டம்பர் புரட்டாசி ஒன்று விசுவாசுவ வருட தேய்வுறை இந்திரா ஏகாதசி விரதம் வெள்ளிக்கிழமை மூன்று அக்டோபர் புரட்டாசி பதினேழு விசுவாசுவ வருட வளர்புரை ஹாபாங்குஷா ஏகாதசி விரதம் வெள்ளிக்கிழமை பதினேழு அக்டோபர் புரட்டாசி முப்பத்தொன்று விசுவாசுவ வருட தேவுரை ரம ஏகாதசி விரதம் சனிக்கிழமை ஒன்று நவம்பர் ஐப்பசி பதினஞ்சு விசுவாசுவ வருட வளர்புரை பிரபோதினி ஏகாதசி விரதம் சனிக்கிழமை பதினஞ்சு நவம்பர் ஐப்பசி இருபத்தொன்பது விசுவாசுவ வருட தேவரை உத்பன்ன ஏகாதசி விரதம் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பதினாறு நவம்பர் ஐப்பசி முப்பது விசுவாசுவ வருட தேவரை வைஷ்ணவ ஏகாதசி விரதம் முதல் நாள் ஸ்மார்த்த மறுநாள் வைஷ்ணவ ஏகாதசி விரதம் திங்கட்கிழமை ஒன்று டிசம்பர் கார்த்திகை பதினஞ்சு பிசுவாசும வருட வளர்குரை மோசத ஏகாதசி விரதம் திங்கட்கிழமை பதினஞ்சு டிசம்பர் கார்த்திகை இருபத்தொன்பது பிசுவாசும வருட தேவுரை சபலா ஏகாதசி விரதம் செவ்வாய்க்கிழமை முப்பது டிசம்பர் மார்கழி பதினஞ்சு பிசுவாசம வருட வளர்குரை பிஸ்மா புத்ரா ஏகாதசி விரதம் இன்று நாங்கள் இந்த வருட ஏகாதசி விரத நாட்களில் பார்த்தோம் நண்பர்களே மீண்டும் உங்களை இன்னும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விளைபடுத்திக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்